வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா நரிக்கல்பட்டி சேவல் மற்றும் கோழிகள் சந்தை. இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் காலை ஐந்து மணிலிருந்து ஒரு எட்டு முப்பது மணி வரைக்கும் வந்து தொடர்ந்து நடைபெறும். இந்த சந்தைக்கு அனைத்து விதமான சேவல்கள், கோழிகள் மற்றும் நண்பர்களே, நம்ம நரிக்கல்பட்டி சந்தையில் இருக்கோம். இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி, அதே மாதிரி வாத்துக்கள், வான்கோழி, சில நேரங்களில் வந்து முயல், இந்த மாதிரியான எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். இன்றைய தினம் வந்து ஆடிப்பெருக்கு நாள். இந்த திருவிழா டைமில் பார்த்திங்கன்னா சேவல் கோழிகள் வந்து அதிகமாக பொதுமக்கள் யாரும் கொண்டு வரல, ஓரளவுக்கு தான் கொண்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி நிறைய விற்பனையாச்சு. இன்றைய நிலவரப்படி பார்த்திங்கன்னா கறி வந்து கிலோ ஐநூறுரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு இந்த சேவல் பாருங்கள், கறிக்கு வாங்கலாம். ஒரு மூணு டு நாலு கிலோ எடையுள்ள அந்த சேவல் ஒரு மூவாயிரரூவா அப்படின்றா தர்றான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சேவல் பாருங்கள், மயில் சேவல். இதுவும் வந்து நல்ல வெயிட்டாக இருந்ததுங்க. இதை வந்து கறிக்கு பயன்படுத்தலாம். சண்டை திறன் இருக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து நல்ல எடையுள்ள சேவலாக இருந்தது. இந்த சேவல் வந்து விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி விலை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சேவல் கோழிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் நரிக்கல்பட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். விசேஷ தினம் அப்படின்றனால வந்து இன்றைக்கி அதிகமாக வரலை. மற்ற தினங்களில் வந்து நிறைய சேவல் கோழிகள்லாம் இங்கே இந்த சந்தைக்கு வருங்க. பார்த்துட்டு கூடிய இந்த கோழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விலை. நீங்கள் எடை போட்டு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஐநூறுரூபாய்க்கு வந்து ஒரு கிலோ இன்றைக்கி எடுத்துக்கலாம். ஐநூற்றி இருபது ரூபா வரைக்கும் போச்சுங்க. நல்ல பெருவிடை சேவல்கள், அதே மாதிரி பெருவிடை கோழிகள், சிறுவிடை கோழிகள், சிறுவிடை குஞ்சுகள் எல்லாமே வந்து இந்த சந்தைக்கு வந்துருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா இந்த மாதிரியான சேவல்களை வந்து நீங்கள் வாங்கலாம். பார்த்துட்டு கூடிய இந்த சேவல் பாருங்கள், சின்ன சேவல் தான். இதோட விலை என்ன ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லிட்டு இருந்தார். பக்கத்தில் இன்னொருத்தர் ஏற்கனவே வந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு கேட்டுக்கிட்டு இருந்தார். அவர் அந்த ஐயா வந்து கொடுக்கலை. ஆயிரத்தி எழுநூறுவான்னு எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க விலை.
இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த சேவல் பார்த்திங்கன்னா நல்ல பெருவடைங்க. அது மயில் ரகம் வந்து பார்த்திங்கன்னா சண்டை சேவல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. விலை என்னென்னு கேட்டதுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லிகிட்ருக்காங்க. ஏற்கனவே ஐயாயிரரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாலாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்ற மாதிரி விலை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வெள்ளையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கறிக்கு வ கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரேட் சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு சேவலுமே வந்து விற்பனை ஆகலை. விலை கூடுதலாக இருக்கனால யாரும் வாங்க முன் வரல. இந்த மாதிரி உயர் ரக கொஞ்சம் நல்ல ரக சே சேவல்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கலாங்க இந்த சந்தையில். இன்னொரு சேவல் வந்திருந்தது ஏழாயிரம் ரூபாய் தரத்தில். இந்த மாதிரியான சேவல்.